சரி, யார் எழுதினார்கள் வரவில்லை. எழுதினவன் எழுதினான், ஏன் தப்பாக எழுதினான்? அதற்கும் விடை இல்லை. சரி, இப்படி பலரை கேட்டு பார்த்தோம். வைணவ நூல்களில் பெரும் ஆராய்ச்சி செய்து ஓலைச்சுவடிகளை ஆராய்ச்சி செய்த பெரும் ஒரு அறிஞர், அவரை கேட்டோம். அவருக்கு கிரந்தம் எல்லாம் தெரியும். அவர் சொன்னார், கிரந்தத்தில் தமிழ் எழுத்துக்கள் எழுத வேண்டிய தேவையே இல்லை. காஞ்சி மடத்தை கேட்டோம், அவர்களும் தேவையில்லை என்று சொன்னார்கள். சென்னையில் சமஸ்கிருத கல்லூரி இருக்கிறது. அந்த சமஸ்கிருத கல்லூரியின் முதல்வர் அவர் ஒரு 40-50 ஆண்டு காலமாக கிரந்தத்தில் நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அவரையும் போய் கேட்டோம். இதுவரை தமிழ் வடமொழி எழுத வேண்டிய தேவையில்லை, அப்படி இருந்தால் நாங்கள் சோழன் என்பதை சோழன் என்று தான் எழுதுவோம், இதுதான் உண்மை. அவரும் யாருமே இதை பற்றி சென்னை கிரந்தநிதி சபாவை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. இவ்வளவு பெரிய அண்டப்புழுகை யாராவது புழுகுவார்களா என்று ஒரு ஆச்சரியம் வந்தது. கணேசனை எவ்வளவு வற்புறுத்தியும் அவரால் இதற்கான விடை அவர் கொடுக்கவே இல்லை. கடைசி வரை இதுதான் நான் சொன்னது, ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் பாருங்கள், போய் பாருங்கள், தாய்லாந்தில் அவர்கள் ஓலைச்சுவடிகள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த அந்த கட்டுரையை எடுத்து பார்த்தோம். அந்த கட்டுரையை முழுக்க அந்த ஓலைச்சுவடிகள் எழுதியிருக்கிறார்கள், உண்மைதான். தேவாரத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், மிகவும் பிழையாக எழுதியிருக்கிறார்கள். அதை நாம் பிழை என்று சொல்லக்கூடாது, அவர்களுக்கு ஏற்ற முறையில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது கிரந்தமும் இல்லை, கிரந்தத்தில் கிரந்த வடிவில் இருக்கிறது. அவர்களுடைய முறைப்படி அதை எழுதியிருக்கிறார்கள். அதை இப்படித்தான் செய்திருப்பார்கள் என்று சொல்வது இவருடைய கண்ணோட்டம். இதில் வாக்குவாதம் செய்யலாம். இப்படி பல பித்தலாட்டங்கள் இருந்தது. இதை பற்றி நாம் எதிர்த்து வாதங்களை யூனிகோடுக்கு வைக்க வேண்டும் என்றால் தீக்குளிக்க முடியாது, அதனால் பயனில்லை. கொடி பிடிக்க முடியாது, அதனால் பயனில்லை. யூனிகோடுக்காரனுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தினாலும் அதை பற்றி அவர்களுக்கு அக்கறையே இல்லை. இது தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு வாதம், அது மட்டுமே. இந்த தொழில்நுட்பம் சார்ந்த வாதங்களை சரியாக எடுத்து வைக்க வேண்டும் என்றால் இதற்கான தக்க ஆராய்ச்சி செய்து யாருக்கு இதில் புலமை இருக்கிறதோ அவர்களை நம்முடன் சேர்த்து கொண்டு அவர்களோடு இணைந்து ஒரு வாதத்தை முன்வைக்க வேண்டும். இதைத்தான் நான் முன்வைக்க வந்தேன். நான் இதற்கென்று தனியாக சில கூட்டங்களை கூட்டி பாண்டிச்சேரிக்கு சென்று பாண்டிச்சேரியில் ஆராய்ச்சி செய்திருப்பவர்களை, அந்த வைணவ அறிஞர், காஞ்சி மடத்து அறிஞர், இவர்களெல்லாம் அழைத்து வந்து அவர்களோடு பேசினேன். சென்னையில் இன்னொரு கூட்டம் வைத்து இந்த சமஸ்கிருத கல்லூரி முதல்வர் அவர்களையும் அழைத்து வந்து பேசினேன். கிரந்தம் தெரிந்தவர்கள், தமிழ் தெரிந்தவர்கள், புலவர்களை கூட்டி வந்து பேசினேன். அது மட்டுமல்லாமல் இந்த கல்வெட்டுகளை பற்றி தெரிந்தவர்கள் அவர்களையும் அழைத்து வைத்து இந்த கல்வெட்டுகளை பற்றி சொல்லுங்கள் என்று இவர்களெல்லாம் கலந்து ஆலோசித்து நான் அதற்கேற்ற ஒரு வாதங்களை முன்வைத்தேன். இந்த நேரத்தில் கிரந்தத்தை யூனிகோடில் கொண்டு வர முயற்சிக்கிறார் மணிவண்ணன், தமிழின துரோகி என்று ஊர் முழுதும் சோரொட்டி அடித்து விட்டார்கள்.
எனக்கு அந்த சுவரொட்டியை பார்த்து அது கூட இருந்து படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆர்வம். ஏன்னா என் பெயரை இதுவரைக்கும் எவனும் சுவரொட்டியில் போட்டதே இல்லை, இப்படியாவது ஒருத்தன் போட்டிருக்கிறாங்க என்று அந்த சுவரொட்டி நான் தேடி என் தம்பி கண்களில் பட்டிருக்கிறது, என் கண்ணில் படவில்லை. இதற்காக அவன் எங்கே இருக்கிறது என்று சொன்னானோ அந்த இடத்தில் பல முறை சுற்றி பார்த்தேன். என் பெயர், என்னுடைய துரதிருஷ்டம், அந்த சுவரொட்டியோடு நான் படம் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. மூன்றாவது சரி, சரி, இது ஒன்று. அப்புறம் இதில் இந்த கிரந்தம், சம்ஸ்கிருதம், காஞ்சி மடம், தமிழ் எப்படி போன என்றால் இதற்கென்று தமிழிலே ஒரு போராட்டங்கள் உண்டு. நம்ம ஊரில் ஒரு பெரிய சிக்கல் என்னவென்றால் எப்படியாவது ஒரு சாதி கண்ணோட்டம் வந்துவிடும், எப்படியாவது சாதி கண்ணோட்டம் வந்துவிடும். இதில் காஞ்சி மடம், சம்ஸ்கிருதம் கேட்கவே வேண்டாம். எல்லாவற்றையும் சேர்த்துவிட்டு இவர்களுக்கெல்லாம் மணிவண்ணன் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒன்று மணிவண்ணன் பார்ப்பானாக இருக்க வேண்டும், அல்லது பார்ப்பன அடிவருடியாக இருக்க வேண்டும். ரெண்டு சுவரொட்டியும் போட்டிருக்கிறார்கள். பார்ப்பன அடிவருடி மணிவண்ணன் ஒழிக, பார்ப்பான் மணிவண்ணன் ஒழிக. ரெண்டு எதுவுமே என் கண் படவில்லை. என்னவென்றால் ஒரு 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 அறிவு சார்ந்த வாதத்தை அந்த துறை அதற்கு ஏற்ப எடுத்து வைக்க கூட தமிழினத்தால் முடியவில்லை என்பது ஒரு பிழை. இதில் சாதி வர வேண்டிய தேவையே இல்லை. இன்னொன்று சொல்லுகிறேன், தப்பி தவறி இந்த 4 எழுத்துக்களும் கூட கிரந்தத்தில் சேர்த்து விட்டு வந்திருந்தால் கூட அதனால் தமிழ் அழிந்துவிடுமா என்ற ஒரு கேள்வி வந்தால் அதற்கு யாருக்குமே விடை தெரியாது. கட்டாயம் அழிந்துவிடும் என்று நம்புபவர்கள் உண்டு, இல்லை அழிவே அழியாது என்று சொல்பவர்கள் உண்டு. என்னை கேட்டால் அழிவதற்கு என்ற வாய்ப்பு தமிழை பொறுத்திருக்கிறது. நீங்கள் வந்து இந்த கிரந்தம் என்ன, ஆங்கிலத்திலேயே தமிழ் எழுதுபவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். நீங்கள் ஃபேஸ்புக்கை பாருங்கள், பல இடங்களில் எனக்கு படிக்கவே முடியாது. ஒரு காலத்தில் நாம் இந்த வீடியோ கடைகள் போய் அந்த படம் என்ன என்று கண்டுபிடிப்பதற்குள் நம்ம தலை கழண்டு விடும். அதில் தப்பு, நான் தப்பு தப்பாகலாம் படித்திருக்கிறேன் இந்த பெயர்களை. எனக்கு என்னடா இது தமிழ் மாதிரியே இல்லையே, இது ஏதோ மாதிரி. ஏன்னா ரோமனில் தமிழ் எழுதுவது கஷ்டம். அப்படியும் எழுதுபவர்கள் இருக்கிறார்கள். சில ஒரு தலைமுறைக்கு பிறகு தமிழை அப்படித்தான் எழுத வேண்டும் என்று அடம் பிடித்தார் என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ் செய்வானா என்றால் சொல்ல முடியாது, எதை வேண்டாம் செய்வான் தமிழ். இது போன்ற வாதங்களை நான் பார்க்கும்போது இந்த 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 தலைமையை நான் எடுத்துக்கொண்ட போது நான் உத்தமத்தில் நான் யூனிகோடு குழுவின் தலைமைக்கு ஏற்றுக்கொண்டது. அப்பொழுது கேட்டேன், உங்களுக்கு என்ன வேண்டும்? வெற்றி பெற வேண்டுமா, போராட வேண்டுமா?
இதுதான் கேள்வி. வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு எனக்கு முழு உரிமை கொடுத்து என்னை செயல்பட விடுங்கள். போராட வேண்டும், மாவீரன் பட்டம் கட்ட வேண்டும் என்றால் அதற்கு வேறு ஆளை பார்த்துக் கொள்ளுங்கள். எனக்கு போராட்டத்தில் நம்பிக்கை இல்லை. நான் ஏதாவது ஒரு குறிக்கோளை எடுத்தால் அந்த குறிக்கோளில் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வேன். யாருடன் கூட்டணி வைத்துக் கொண்டாலும் பரவாயில்லை. இதில் கொள்கை தூய்மையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டேன். எனக்கு வெற்றி தேவை. அந்த வெற்றிக்கு கூட்டணி அமைக்க வேண்டும். இந்த பாடத்தை நான் கற்றுக்கொண்டது 1967. உங்களில் சிலருக்காவது தெரியும். இந்த முத்துக்குமாரனை போல அப்பொழுதும் 65இல் பல தீக்குளித்தார்கள். இனி ஒரு முறை இப்படி தீக்குளிப்பு வரக்கூடாது என்று அப்பொழுது தமிழகம் கிளர்ந்து எழுந்தது. மொழிக்கு போராடலாம், அந்த சமயத்தில் போராடினோம். அந்த போராட்டத்துக்கு பிறகு தமிழனை நாங்கள் ஆட்சி கட்டில் ஏற்றி வைத்துவிட்டு இனிமேல் ஒரு தமிழன் கூட இப்படி சாகக்கூடாது என்று உறுதியேற்றுக் கொண்டோம். அப்பொழுது வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற தீர்வுகளை கொண்டு வர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு முந்தைய தேர்தலில் 50 இடங்களில் தான் வெற்றி பெற்றது. அது ஆட்சி கட்டளை பிடிக்கும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் 65இல் எழுந்த ஒரு கிளர்ச்சியின் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்டுக்காரர்களும் கை கொடுத்தது, ராஜாஜியிடமும் கை கொடுத்தது, காங்கிரஸை எதிர்த்து ஒரு மாபெரும் கூட்டணி அமைத்தார்கள். அவருடைய ஒரே குறிக்கோள் தமிழ் ஆட்சி கட்டில் ஏற வேண்டும் என்று. 67இல் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் தமிழ் ஆட்சி கட்டில் ஏற வேண்டும் என்பது. அதற்கு பிறகு தமிழுக்காக அல்லது தமிழ் இனத்துக்காக ஒருவன் கூட இறந்திருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? மக்கள் அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை 67 செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு 67க்கு பிறகும் போராட்டம் செய்ய வேண்டும் என்றால் நாம் ஏதோ பிழை செய்து கொண்டிருக்கிறோம். போராட வேண்டிய காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் என்ன நடக்க வேண்டும் என்றால் தமிழில் படித்தவர்கள், உணர்வாளர்கள் பலர் நல்ல பொறுப்புகளில் பெரும் பதவிகளில் இருக்கிறோம். நமக்கு ஒரு குறிக்கோளில் எப்படி செயலாற்றி வெற்றி கொள்வது என்பது நன்றாகவே தெரியும். அன்றாடம் அதை நாம் அலுவலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்ய தெரியவில்லை என்றால் நாம் எந்த வேலைக்கும் பயன்பட்டவர்கள் இல்லை. அது கூடங்குளமாகவும் இருக்கட்டும், முல்லை பெரியாராக இருக்கட்டும், அல்லது மே 17ஆக இருக்கட்டும்.
நாம் என்ன செய்ய வேண்டுமோ, யாரிடம் செய்ய வேண்டுமோ அதை சரியாக வலியுறுத்தி அதை செய்திருக்க வேண்டும். செய்யவில்லை, செய்ய தவறிவிட்டோம். நம்மை நாமே இதை பார்த்துக் கொள்ள வேண்டும். தெருவில் இறங்கி போராடுபவர்கள் நம்முடைய தோல்வியைத்தான் எதிரொலிக்கிறார்கள். அந்த இரண்டு பேருடைய படத்தை பார்க்கும்போது எனக்கு தோன்றுவது குற்ற உணர்வுக்கு மேல். அவர்கள் தீக்குளித்திருக்கவே கூடாது, அந்த நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கவே கூடாது. ஏனால் அவர்கள் எதிர்த்து போராடியது தமிழர்களை எதிர்த்து. இது நம்முடைய இனத்தின் ஒரு மாபெரும் தோல்வி. ஏனென்றால் நாம் இன்னும் போராட்டத்தை பற்றி தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் போராட்டத்தில் தீக்குளிப்பவர்களை மாவீரர் என்று சொல்வதில் தான் பெருமை கொள்கிறோம். ஆனால் இதை எப்படி செயலாற்றி வெற்றி கொள்ள வேண்டும் என்று நாம் யாரும் சிந்திப்பதே இல்லை. வெற்றியை முதலில் கண்ணில் எடுத்துக்கொள்வோம். அதற்கு ஏற்ப எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும். இதில் கூட்டணி என்பது பெரிய சிக்கலே இல்லை. தமிழகத்தில் உங்களுக்கு வேண்டியது 51%. 51% கூட தேவையில்லை. 30% இருந்தால் ஆட்சியே பிடித்து விடலாம். இந்த தேர்தலில் தமிழ் உணர்வாளர்களுக்கு பெருமளவுக்கு மதிப்பு கொடுத்தார்கள். ஏனென்றால் பல தொகுதிகளில் தமிழ் உணர்வாளர்களுடைய வாக்கு வித்தியாசம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. என்னால் எப்படி இந்த தேர்தல் முடியும் என்று கடந்த தேர்தல் நடந்த போது யாருக்கும் தெரியாது. இன்று வரைக்கும் தமிழ் எதிரியாக கருதப்படும் ஜெயலலிதா கருணாநிதியை விட தமிழ் உணர்வாளர்களுக்கு மதிப்பு கொடுத்திருப்பதற்கு காரணம் அவருடைய வெற்றிக்கு வழிவகுத்தவர்கள் தமிழ் உணர்வாளர்கள். ஆட்சியாளர்களை நம்மோடு சேர்த்து கூட்டணியில் அமைத்துக் கொண்டு நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து அதற்கு ஏற்ப செயலாற்ற வேண்டிய தலைவர்கள் நமக்கு தேவை. மேடையில் முழங்கும் தலைவர்கள் நமக்கு தேவையில்லை. துப்பாக்கி எடுத்து தொட வேண்டிய போர் வீரர்கள் அவர்களுடைய போராட்டங்கள் முடிந்துவிட்டன. இனி ஒரு முறை அப்படியே ஒரு போராட்டம் நடத்த முடியுமா என்பது எனக்கு தெரியாது. அப்படியே நடந்தாலும் இதை விட இன்னொரு முடிவு வருமா என்றும் தெரியாது. ஆனால் தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் காக்க தேவையான தலைவர்கள் நம்மிடமே இருக்கிறார்கள். அவர்கள் செயலாற்ற வேண்டும், செயலாற்றவில்லை. அவர்களை எப்படி நாம் அணுகுவது, அவர்கள் மனத்தை எப்படி மாற்றுவது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எல்லாரையும் கல்லை விட்டு எறிந்து கொண்டே இருந்தால் ஒன்றும் நடக்காது. அப்துல் கலாமை கூடங்குளம் பற்றி அவர்கள் கருத்து தெரிவிக்க சொன்னபோது அவரிடம் நான் எதிர்பார்த்தது என்னவென்றால், ஏனென்றால் அப்பொழுது அவர் தமிழகத்தின் பிதாமகன் போல, அவர் சொன்னதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், நடுநிலையாளர், மக்களை ஊக்குவிப்பார்கள் என்று அவர் மீது நல்ல மதிப்பு இருக்கிறது.
அந்த இடத்தில் வந்து அவரிடம் நான் எதிர்பார்த்தது, அவர் என்ன செய்தார் என்பது வேறு விஷயம், அவரிடம் நான் என்ன எதிர்பார்த்தது என்றால், இது காலத்தின் மிகப்பெரிய பொறுப்பு, மக்கள் என்னுடைய வார்த்தையை நம்புகிறார்கள், அப்படி என்றால் நான் அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இதுக்கு நேரடியாக போய் பார்த்துவிட்டு ரெண்டு தட்டு தட்டிவிட்டு இது நன்றாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள் என்று தெரியும். அதுக்கேற்ற சரியான ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும் அவர். அங்கு மட்டுமல்ல, கல்பாக்கத்திலும் என்ன நடந்தது என்பதை ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். அது இல்லாமல் அவர் அரசு என்ன சொன்னதோ அதை திருப்பி சொன்னதால் அவருடைய மதிப்பை கெடுத்துக் கொண்டு விட்டார். அது உண்மைதான். ஆனால் அவரை தமிழின துரோகி என்று பட்டம் கட்டி அவருக்கு ஊர் முழுவதும் சோரோட்டி அனுப்புவதால் யாருக்கு என்ன லாபம்? அப்துல் கலாமை நம்முடைய வழிக்கு கொண்டு வந்திருந்தோம் என்றால் நமக்கு வெற்றி. அப்துல் கலாமைக்கு துரோகி பட்டம் கட்டிவிட்டு மூளைக்கு அனுப்பிவிட்டதால் யாருக்கு லாபம்? துரோகி என்ற பட்டத்தை வெகு சுலபமாக நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே 1000 பிளவுகள் உண்டு, எண்ணற்ற பிளவுகள் உண்டு. நாம் தமிழன் பல நேரங்களில் வெற்றி பெறாததுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கும் உட்பகை தான். இந்த உட்பகை இதை ஒழித்து விட்டால் நாம் தோல்வி வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ, நம்முடைய தோல்விக்கு நாமே காரணமாக இருக்க மாட்டோம். இன்றைய நிலையில் நான் தமிழ்நாட்டில் வாழ்வதால் சொல்கிறேன், என்னுடைய கண்ணோட்டத்தில் பல நேரங்களில் நான் பார்ப்பது இப்படித்தான். ஒவ்வொரு அணியும் தனக்கு தமக்கு போராடி கொண்டே இருக்கிறது. இந்த உட்பகையை ஒழித்து விட்டோம் என்றால் நாம் வெல்லலாம். நீங்க வந்துட்டீங்க தெரியும். இந்த வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.